ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
புதுச்சேரியை சேர்ந்த 25க்கும் மேற்பட்டோர் டூரிஸ்ட் பஸ்சில் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலைக்கு டூர் சென்றனர். சுற்றி பார்த்துவிட்டு ஊருக்கு கிளம்பினர். ராசிபுரம் அடுத்த முள்ளுக்குறிச்சி அருகே நரியங்காடு என்ற இடத்தில் மலைப்பாதையில் பஸ் சென்று கொண்டிருந்தபோது திடீரென பிரேக் பிடிக்கவில்லை. உடனே டிரைவர் சுதாரித்தார். முன்சீட்டில் உட்கார்ந்திருந்தவர்களை உடனே பின்னால் செல்லுமாறு கத்தினார். பயணிகள் கம்பியை பிடித்துக்கொண்டு உயிர் பயத்தில் பின்னால் சென்றனர். பஸ்ஸை நிறுத்த முடியாத சூழ்நிலையில் சாலையோர வளைவில் பஸ்ஸை மோதவிட்டு நிறுத்தினார் டிரைவர். டிரைவர் உட்பட பஸ்ஸில் இருந்தவர்கள் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். பின் அவர்கள் உடனடியாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். ஆபத்தான சமயத்தில் சமயோஜிதமாக செயல்பட்டு உயிரை டிரைவர் காப்பாற்றியதாக பயணிகள் தெரிவித்தனர்.